பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. இது அப்படியே உதுத்து விட்டு கார சட்னி கூட போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கருப்பு கொண்டக்கடலை அரிசியும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு கப்பு கொண்டக்கடலை, அரை கப்பு வந்து புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து கருப்பு கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் புழுங்கரிசி எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொண்டக்கடலையும் அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, கொண்டக்கடலையை வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும். இதே மாதிரி எல்லா கடலையும் வறுத்துக்கிட்டு காமிக்கிறேன். அரிசியும் கொண்டக்கடலையும் வறுத்து எடுத்துட்டேன். இது நல்லா ஆறட்டும். அரை முடி தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை கார கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு வரமிளகாய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு, அரை முடி தேங்காய் வந்து திருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு கருப்பு கொண்டக்கடலையை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்பு அரிசியை வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். அரிசியும் கொண்டக்கடலையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு வந்து வெந்நீரை போட்டுட்டு கொண்டக்கடலையும் அரிசியும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூடயே வச்சிருக்கிறேன். மாவு பசைறதுக்கும் எடுத்துக்கிறதுக்கு தண்ணி நல்லா சூடாகட்டும். அடுப்பில் வச்சிடலாம். அரிசியும் கொண்டக்கடலையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குறை குறைப்பாக அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். பாருங்கள், அரிசியும் கொண்டக்கடலையும் இந்த அளவுக்கு வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். ரொம்பவும் குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த அடுப்பில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். கொழுக்கட்டை மாவு பசைறதுக்கு கொஞ்சமாக வெந்நீர் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து தேங்காய், பெருங்காயத்தூள் இது ரெண்டையும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட திருவி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த சூட்லேயே வதக்கி எடுத்துக்கலாம்.
தேங்காய் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மறுநாள் கூட சாப்பிட்டுக்கலாம். தாளிப்பும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ பசஞ்சிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இப்போயே நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த அரிசியும் கொண்டக்கடலையும் வறுத்து செய்கிறதுனால நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொண்டக்கடலை வேக வச்சு கொடுக்குறப்ப அவங்கெல்லாம் அதிகமாக சாப்பிட முடியாது, திகட்டி போயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் காரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா தேங்காய் சட்னி கூட போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் பிடிக்காதவங்க இனிப்பை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இது கூட நம்ம வெந்நீர் எடுத்து வச்சுருக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து ஒரே டைமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கரண்டியால் கிண்டி விடுங்க. ஏன்னா சூடாக இருக்கிறதுனால நம்ம கையால் கிண்ட முடியாது. இதை ஒரு வாட்டி கையால் நல்லா பசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன் கையிலேயே. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொழுக்கட்டை மாவு பதம் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், இதான் பதம். பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போயே ஆவி வந்துருச்சு பாருங்கள். எப்படி ஆவி மேலே போயிட்டுருக்கு பாருங்கள். இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. எல்லாமே வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு ஆவி வந்தாலே போதும், கொழுக்கட்டை சீக்கிரமாக வந்துடும். மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கையில் நல்லா ஒட்டாமல் வருது. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை எப்படி பூ மாதிரி உதிருது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ சாப்பிட்டுடலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொழுக்கட்டை வந்து ரொம்ப சத்தான கொழுக்கட்டை. இது எல்லாருக்குமே ஏற்றது. ஏன்னா கொண்டக்கடலை செஞ்சுருக்கோம். கொண்டக்கடலை வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது வந்து கொண்டக்கடலை. கொண்டக்கடலை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம கார டிஃபனுக்கு பதிலாக வந்து இந்த கொழுக்கட்டையும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு ஆள் பத்து கொழுக்கட்டை சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி எப்படி கொண்டக்கடலை வச்சு கொழுக்கட்டை செஞ்சேன்னா அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.